யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு பம்பலப்பிட்டியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த முத்தையா பிள்ளை ராமச்சந்திரா அவர்கள் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் முத்தையா பிள்ளை மகாலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், குமாரசாமி சிவயோகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சாந்தகுமாரி அவர்களின் அன்பு கணவரும், பிரசாந்த், தர்ஷாந்த், தர்ஷாந்தி ஆகியோரது அன்பு தந்தையும், சாந்தி ஒன்றே ஆகியோரது பாசமிகு மாமனாரும், வடிவாம்பிகை காலம் சென்றவர்களான அன்னலட்சுமி, ராதாகிருஷ்ணன் மற்றும் சரோஜினி, நடராஜா, பாலச்சந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான கேதீஸ்வரன், விஜயநாதன் மற்றும் தேசபந்து, யசோதரா, அமன்ரா, கீதா, கனகா ஆகியோரது அன்பு மைத்துனரும், சோபனா, ரோஷன் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.